உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பேரே வந்து வக்ர பயிற்சி அப்படின்னா கொஞ்சம் ஒரு பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வக்ர பயிற்சி காலங்கள்ல நிறைய ராசினர் வந்து கஷ்டப்படக்கூடிய சூழல் ஏற்படுமா?
வக்ரம் என்றால் இயற்கைக்கு மாறான சூழ்நிலை. நல்லா போயிட்டு இருக்கு, ஸ்டாப் ஆகி நிற்கும்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த வக்ர சனி பயிற்சி எப்படி இருக்கு மேம்?
வக்ர சனி பயிற்சி அவங்களுக்கு பத்தாம் இடம், தொழில் ரீதியா நல்லா இருக்கு. இப்ப இதுவரை வேலை பளு இருக்கும். மேலதிகாரிகள் கொஞ்சம் முதல்ல எல்லாம் முன்பின் பேசுவாங்க, முன்னுக்கு பின் முரணாக தான் பேசுவாங்க. இப்ப வந்து அவங்க கொஞ்சம்
சிம்ம ராசி நேயர்களுக்கு வக்ர சனி பயிற்சி பலன்கள் சொல்லுங்க.
சிம்மத்துக்கு சனி பகவானுக்கு சுத்தமா ஆகாது. ஆனா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் இவங்களுக்கு நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னா தொழில் ஒரு மாற்றம் வரும். ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல குரு பகவான் வேற உட்கார்ந்திருக்காரு. அதனால இவங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றம் வரும்.
மீன ராசி நேயர்களுக்கு இந்த வக்ர சனி பயிற்சி எப்படி இருக்கு?
உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம் தேவை. வாக்குவாதங்கள் வச்சுக்கூடாது. யாரிடத்துலையும் வாயு கொடுக்கக்கூடாது. இவங்க இவங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா அது இவங்களுக்கு வம்பாதான் தேடி வரும். அதனால வாக்குவாதங்கள் வச்சுக்க கூடாது.
ஓ, அப்ப மீன ராசிக்காரர்கள் மௌன விரதம் இருப்பது சிறந்தது.
கண்டிப்பா.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. AADHAN NEWS நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு பத்மா மகாலிங்கம் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். மேம், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சனிப்பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்க தான் செய்யுது. இப்போ சமீப காலங்களில் நிறைய யூடியூப் சேனல்ஸ் ஆகட்டும், நிறைய சோஷியல் மீடியா ஆகட்டும், அதை பற்றி நிறைய ப்ரொமோட் பண்ணி மக்களுக்கு ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தி தான் வச்சுருக்காங்க. சனீஸ்வர பகவானா, ஐயோ ஏழரை சனியா அப்படின்ற மாதிரி. உண்மையில இப்போ நடக்க போகிறது சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல வக்ர பயிற்சினா என்ன மேம்?
முதல்ல வக்கர பயிற்சின்னா என்ன? இயற்கைக்கு மாறான சூழ்நிலை. அப்படின்னா முன்னாடி போயிட்டு இப்ப நடந்து போயிட்டு இருக்குன்னு வைங்களேன், அப்படியே நின்றுக்கிட்டோம்னா அதுதான் வக்கர பயிற்சி.
ம்
போயிட்டே இருக்கணும், இல்லாட்டி திரும்பி வரணும். இதெல்லாம் இயற்கைக்கு மாறானது. அப்படியே நின்னது வக்கர பயிற்சி. அதுக்காக கிரகங்கள் திரும்பி வரும், அப்படி ரிவேர்ஸ் வரும், அதெல்லாம் கிடையாது. சதய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். இப்போ பயணிச்சாலும் இயற்கைக்கு மாறான சூழ்நிலை.
ம்
யாருக்கெல்லாம் ஜனன சனி பகவான் வக்கரத்துல இருக்குதோ இந்த இருபத்தொம்பது இந்த மாசம் இருபத்தொன்பதுல இருந்து ஒரு நாலரை மாத காலம் அவங்களுக்கு நல்ல, அதாவது சுபம், அதாவது யாருக்கெல்லாம் ஜனன சனி பகவான் வக்கரத்துல இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் சுப பலன்களை தருவார், அள்ளி தருவார் சனி பகவான்.
ஓ ஓகே.
பயப்பட வேண்டியது
இந்த நார்மலாக இது பேரே வந்து வக்ர பயிற்சி அப்படின்னா கொஞ்சம் ஒரு பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வக்ர பயிற்சி காலங்களில் நிறைய ராசினர் வந்து கஷ்டப்படக்கூடிய சூழல் ஏற்படுமா?
கஷ்டப்பட சூழ்நிலையெல்லாம் ஏற்படாதுங்க. வக்ரம் என்றால் இயற்கைக்கு மாறான சூழ்நிலை. நல்லா போயிட்டு இருக்கு, ஸ்டாப் ஆகி நிற்கும்.
ம்
இதுதான் வக்கரங்கிறது. அது சனி பகவான் இப்போ வந்து மேச ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சதய நட்சத்திரத்தில் வராரு. அவங்களுக்கு பாருங்க நல்ல நல்ல ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனம் வாங்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்க வண்டி வாகனம் வாங்கலாம், இடம் பதியலாம். இடம் பார்த்துட்டே இருப்பாங்க, நடக்கவே நடக்காது. இந்த வக்கரத்தில் அவங்களுக்கு பதிகிற சூழ்நிலை உண்டாகும்.
ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கான ராசி பலன் இப்போ சொல்ல போறீங்க.
மேச ராசி ம்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் மேஷ ராசிக்குள்ள அடங்குவாங்க. இவங்களுக்கு இப்போ என்ன சனி நடந்துகிட்டு இருக்கு ஆக்சுவலா?
பதினொன்னுல வந்திருக்காரு அவருக்கு சனி பகவான். லாபாதி சனி நடந்துட்டு இருக்கு, லாப சனி நடந்துட்டு இருக்கு.
ஓகே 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 லாப சனி நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து அவர் பின்னோக்கி போவாரா?
ஆமா, பின்னோக்கி போக மாட்டாரு, இயற்கைக்கு மாறான சூழ்நிலை.
ம்.
ஆனா அவங்களுக்கு வந்து ஜனன சனி பகவான் வக்கரத்தில் இருந்தாருன்னா அதிகமான சுபபலன்களை தருவார்.
ம். ம்.
இப்ப சதய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். அவங்களுக்கு பாருங்களேன் எல்லாமே நல்லா இருக்கும். ஏன்னா லாபத்துல உட்கார்ந்துருக்கனால எல்லாமே வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சா வாங்கிடுவாங்க, இடம் பதியணும்னு நினைச்சா பதிஞ்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் பொருளாதார ரீதியா நல்லா இருக்கும், தொழில் செய்யற இடத்துல நல்லா இருக்கும். மேலதிகாரிகள் இதுவரை வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு கடிசா பேசினவங்க இது வரைக்கும் பேசினவங்க இப்ப கொஞ்சம் சாதகமான சூழ்நிலையில் பேசுவாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லாமே சுப பலனா கிடைக்கும். அவங்க வந்து திங்களூர் பகவான் சந்திர பகவானை கும்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓ! அவங்களுக்கான பரிகாரங்கள்.
உம்
உடல் ஆரோக்கியம் எப்படி மேம் இருக்கும்?
நல்லா இருக்கும் அவங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துல ஒரு குறைபாடும் இருக்காது.
ம்.
இதுவரை இருந்து வந்த உடல் உபாதைகள் இப்ப கொஞ்சம் ரெமடியாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
நல்லாவே இருக்கு இப்போ. அதாவது மேசராசி நேயர்களுக்கு லாபத்துல உட்கார்ந்திருக்க சனி பகவான் நல்லதை தான் செய்வார்.
ஓகே. இப்ப உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை விஷயம் அந்த மாரி விஷயங்கள்லாம் இப்ப முன்னெடுக்கலாமா?
ஓ தாராளமா ஸ்டெப் எடுக்கலாம். திருமணமும் நடக்கும். திருமணமாகாத மேசராசிக்காரர்களுக்கு திருமணமும் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இப்ப ரெண்டாவது செகண்ட் பேபி ட்ரை பண்ற அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரை பண்ணலாம், அருமையா ட்ரை பண்ணலாம். அதுவும் நடக்கும். தொழிலும் நல்லா இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும் உங்களுக்கு.
கேட்க இனிமையா இருக்கு. சனி பகவான் செஞ்சுட்டா சந்தோஷம்.
<laughs>
அடுத்த ராசி ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு மேம்?
வக்ர சனி பெயர்ச்சி அவங்களுக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடத்துல வரனால அவங்களுக்கு தொழில் ரீதியா நல்லா இருக்கு.
ம்.
அவங்களுக்கும் அப்படிதான். தொழில் ரீதியானா இப்ப இதுவரை வேலை பளு இருக்கும். இந்த தட இந்த தடவை இந்த நாலு மாச காலத்துல வேலை பளு குறையும்.
ம்.
மேலதிகாரிகள் கொஞ்சம் முதல்ல எல்லாம் முன்பின் பேசுவாங்க, முன்னுக்கு பின் முரணாக தான் பேசுவாங்க ரிஷபராசி நேயர்களுக்கு. இப்போ வந்து அவங்க கொஞ்சம் ஆறுதலாகவும், அதாவது நீங்க செஞ்ச வேலை கரெக்டா இருக்குது, நல்லா இருக்குது, அந்த மாதிரி பெருமைப்படுற அளவுக்கு அவங்களுக்கு பேசுவாங்க. அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன் ஆச்சரியமா இருக்குன்னா, இத்தனை நாளா நம்மளை திட்டிட்டு இருந்த மேலதிகாரி இப்போ இப்போ இவ்வளவு நல்லா சாதகமா பேசுறாரு அப்படின்னு அவங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும்.
<laughs>
அவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு இந்த தொழில் சம்மந்தப்பட்டது எதுவுமே தடை இருக்காது, தன் தடை இல்லாமல் நடக்கும். அவங்க ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், வீடை கொஞ்சம் இன்னும் கூட அழகுபடுத்தலாம் அப்படின்னா, இப்போ வீடு மட்டும் கட்டியிருப்பாங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது வேலை இந்த ஃபுட் வுட் ஒர்க் வேலையெல்லாம் செய்யாமல் இருந்தாங்கன்னு வைங்க, அதுவும் எக்ஸ்ட்ரா ஆன வேலைகளெல்லாம் அவங்க செய்வாங்க.
ம்.
ஏன்னா தொழில் மூலம் அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். அதனால வீடு கட்டிட்டு இருந்தாலும் வீடு கட்டாமல் இருந்தாலும் கட்டுற வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
வீட்டில் அழகுபடுத்துறது, வீட்டை அழகுபடுத்துறதுல எக்ஸ்டென்ஸ் வேலையெல்லாம் ரொம்ப நல்லா நடக்கும் அவங்களுக்கு.
ஓ! Okay, okay.
அவங்களுக்கு
இவங்களுக்கான ஆரோக்கியம் எப்படி மேம் இருக்கும்?
அவங்களுக்கு ஆரோக்கியம் கொஞ்சம் பழுதாக தான் இருக்குது. எப்படி இருக்கும்னா, சிறு சிறு உடல் உபாதை இருக்குது, ஆனால் அதுக்கு தீர்வு உண்டு.
ம்.
அவரை சனி பகவானை போய் வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு தரிசனம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த உடல் உபாதை தீர வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பா மேம். இவங்களுக்கான பரிகாரம்னா என்ன சொல்லுவீங்க?
அது நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவானை அதாவது வலமாகவும் ஒன்பது சுற்றி இடமாகவும் ஒன்பது சுற்றி சுத்தணும். அவங்க இடமா எப்படி சுற்றலாம் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க.
ஓ!
ஆனால் இடமா சுற்றினா இன்னும் நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
ம். ம், ம்.
வலமாகவும் இடமாகவும் ஒன்பது சுற்றி சுற்றினாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
Okay ma'am. Ma'am இப்ப இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு வக்ர சனி பெயர்ச்சி எப்படி மேம் இருக்கு?
அவங்களுக்கு இந்த ஒரு ஒன்பது வருஷ காலமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்திருக்கு. இந்த வக்கர பயிற்சி அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், சுபபலனை தான் தரும். எப்படின்னா தொழில் நல்லா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது அவங்களுக்கு வர்ற ஜனவசியம், அதாவது வாடிக்கையாளர்கள் இதுவரைக்கும் இல்லாத வாடிக்கையாளர்கள் இந்த நாலரை மாசத்துல நல்ல முறையாக வாடிக்கையாளர்கள் வருவாங்க. யாராக இருந்தாலும், ஒரு டாக்டராகவே இருந்தாலும் எந்த தொழில் இருந்தாலும் அவங்களுக்கு ஜனவசியம் நல்லா இருக்கு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு.
அவங்களுக்கு இதுவரை இழு இழு இழுபறியாக இருந்த காரியங்கள், அதாவது ஒரு கோர்ட்டு கேஸு, ஒரு ஏதாவது ஒரு இழுபறியாக இருந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாகவும் நல்லா இருக்குது இவங்களுக்கு. இவங்க வந்து என்ன பண்ணலாம்னா, சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபடணும். இவங்க ஆஞ்சநேயர் வழிபட்டாங்கன்னா இவங்களுக்கு வந்து எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக நல்லா நடக்கும்.
ம். இவங்களுக்கான ஆரோக்கியம் எப்படி மேம் இருக்கு?
ஆரோக்கியம் இவங்களுக்கு ஒரு அதாவது முன்னே இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாம இருக்கு. முதல்ல வந்து இவங்களுக்கு வயிறு சம்மந்தமான தொந்தரவு இருந்திருக்கு.
ஓகே.
இப்போ இவங்களுக்கு அந்த வயிறு சந்தம் சம்மந்தமான தொந்தரவு இல்லாமல் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
ஓ ஓகே.
அவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு தான் இவங்க பிடிக்கணும்.
ஓ, இவங்களுக்கான பரிகாரம் ஆஞ்சநேயர் வழிபாடு.
ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை அன்னைக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி ஆஞ்சநேயர் வழிபட்டால் ரொம்ப நல்லது.
கடகராசி நேயர்களுக்கு வக்ர சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு மேம்?
அவங்களுக்கு தான் அவங்க தான் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகத்தில் இருக்கிறவங்க புனர்பூசம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் கவனமாக இருக்கணும்னா, வண்டி வாகனங்களில் சிறு சிறு விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உடல் உபாதைகள் வாய்ப்பு இருக்குது. நல்லா தான் வண்டி ஓட்டிகிட்டு போவாங்க, அவங்கள வந்து தட்டிட்டு போயிடுவாங்க ஆப்போசிட்டில் வர்றவங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணணும்னா கொஞ்சம் சூதானமாக தான் இருக்கணும். எடுத்ததையும் காரியத்தை அவசர அவசரமாக எந்த வேலையும் செய்யக்கூடாது. இவங்க இந்த ரெண்டரை வருஷத்து காலத்தில் சனி பகவான் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் பட்ட கஷ்டத்தில் இந்த வக்கரச்சனியில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கடகராசி நேயர்கள். அவங்களுக்கு உண்டான பரிகாரம் என்னன்னா, நல்லெண்ணெய் தீபம், அதாவது வந்து சனி பகவானுக்கு, அதாவது நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடணும். அவருக்கு ஒரு வஸ்திரம், கருப்பு வஸ்திரம் வாங்கி சாத்தினா அவங்களுக்கு வந்து இந்த தொல்லைகள் இருந்து, அதாவது ஆக்சிடென்ட்டு, தொழில் செய்கிற இடத்துல வந்து மேலதிகாரிகள் தொல்லை, இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்கணும்னா அவங்க வந்து ஒரு வஸ்திரம் வாங்கி சனி பகவானுக்கு சாத்தி நல்லெண்ணெய் தீபம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதுல இன்னொரு விஷயம், அவங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி வேற நடந்துகிட்டு இருக்குல்ல, இதுல இன்னும் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவாரா?
ஆமாம் ஆமாம், இந்த வக்கரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வக்கரம் முடிஞ்சது கஷ்டம்தான். அதனால தான் நான் கடகராசின்னு சொன்னாலே புனர்பூசம், பூசம், ஆயிலை நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க என்ன பண்ணலான்னா, புற்று உள்ள கோவில்களுக்கு போய் பால் வாங்கி புற்று ஊத்துனாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஓகே. அவங்களுக்கு ஆரோக்கியம் எப்படி மேம் இருக்கு?
அவங்களுக்கு தான் ஆரோக்கியம் ரொம்ப கெட்டு இருக்குது. எப்படி கெட்டு இருக்குன்னா, கால்வலி, பேக் பெயின் இவங்களுக்கு ரொம்ப படுத்தும். இந்த ரெண்டரை வருஷ காலத்தில் சனி பகவான் வந்ததுலேருந்தே அந்த என்கிட்ட வரவங்களுக்கே நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், இதுக்கு வந்து நீங்கள் புற்று வழிபாடு தான் எடுத்துக்கணும், நல்லெண்ணெய் தீபம் இருந்து சனி பகவானுக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் நான். அது மாதிரி தான் செய்யணும். செஞ்சால் சக்ஸஸ் கிடைக்கும். அதாவது அதாவது உடம்பை கொஞ்சம் பார்த்துக்கணும், அவங்க கேர் எடுத்து பார்த்துக்கணும். எந்த ஃபுட்டெல்லாம் ஆகாதோ அந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. வயிறு தொன்பு வயிறு தொல்லை வந்து அதிகமாக கா காணப்படுதுல.
சிம்ம ராசி நேயர்களுக்கு வக்ர சனி பெயர்ச்சி பலன்கள் சொல்லுங்க.
இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு வக்கரப்பட்சி பயன் பலன்கள் என்னென்னா, இவர் சிம்மத்துக்கு சனி பகவானுக்கு சுத்தமாக ஆகாது. ஆனால் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் இவங்களுக்கு நல்லா இருக்குது. எப்படி இருக்குன்னா, தொழில் ஒரு மாற்றம் வரும். ஏன்னா அவர் பத்தாம் இடத்துல இவர் வேற உட்காந்துருக்கிறார், குரு பகவான் வேற உட்காந்துருக்காரு. அதனால இவங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றம் வரும். இடம் விட்டு இடம், அதாவது இடம் விட்டு இடம் போய் இவங்க தொழில் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து நல்ல ஆதரவு அனுசரணை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சிம்மராசி நேயர்களுக்கு. அவங்க வந்து என்ன பண்ணலான்னா, அவங்க துருவா திருநள்ளாறு சனி பகவானை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்கன்னா ஒரு தடவை அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அவங்களுக்கு உடல் உபாதை இருக்குது. எப்படி உடல் உபாதை இருக்குன்னா, கண்டிப்பாக பேக் பெயின் வரும், அவங்களுக்கு கால் வலி, பாதம் வலி வரும். அவங்க என்ன பண்ணலான்னா, சப்பல், அதாவது துப்புரவு தொழிலாளர் தொழிலாளர்களுக்கு சப்பல் வாங்கி தானம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு இப்போ தொழில் ரீதியாகவும் இடமாற்ற ரீதியாகவும் நல்ல பலனை தரும். கண்டிப்பாக உடல் உபாதை உண்டு அவங்களுக்கு.
ஓ, கண்டி அவங்களுக்கான பரிகாரம் என்ன மேம்?
திருநள்ளாறு போய் சாமி கும்பிட்டு வந்துடணும். அவங்க திருநள்ளாறு போய் அங்கே இருக்கிற ஊனமுற்றவங்களுக்கு வஸ்திரம், செருப்பு இதெல்லாம் தானம் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
ஓகே. திருமணம், குழந்தை பேரு அவங்களுக்கு நல்லா இருக்கா?
அவங்க எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகும். ஓ எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகும்.
ஓ, சரி.
எப்படின்னா குழந்தைக்காக எடுக்கிறாங்கன்னு வைங்க, ஒரு தொடங்குறாங்கன்னு வைங்க ஒரு வேலை, அது சக்ஸஸ் ஆகும். கல்யாணத்துக்கு சக்ஸஸ் ஆகும். இந்த இந்த டயத்துல தான் சனி பகவான் வச்சு செய்வார், கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவாரு. அதனால இவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், எடுத்த காரியம் சக்ஸஸ் ஆகும்.
மேம், கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வக்கர சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி நல்லா இருக்குது. அதாவது எடுத்த காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும். அவங்க வந்து செய்ய போகிற தொழிலில் வந்து புது தொழில் கூட தொடங்கலாம், சரிங்களா? அவங்க வந்து குழந்தைக்காகட்டும் கல்யாணம், அதாவது கல்யாணம் ஆகாத ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கல்யாணத்துக்கு ஸ்டெப் எடுக்கலாம், கல்யாணம் நடக்கும். குழந்தைகள், அதாவது குழந்தை பிறப்பு இல்லைன்னா அவங்களுக்கு குழந்தைகளுக்கு ஸ்டெப் எடுக்கலாம், அதாவது வைத்தியம் பண்ணலாம். அதாவது என்னென்னா மெடிக்கல் ரீதியாக போகணும்னாலும் போய் அவங்களுக்கு எடுக்கலாம். எதிரிகள் இவங்களுக்கு அடங்கி போவாங்க. ஒருத்தர் வந்து பணத்தை கொண்டு வந்து இந்தான்னு கொடுத்து உங்கள் கையில் என்ன பண்ணுவாங்கன்னா, கன்னிராசி நேயர்கள்கிட்ட இந்த பணம் எங்ககிட்ட சும்மா தான் இருக்குது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, நான் வேணுங்கிறப்ப கேட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. அது வாங்கியிருக்கிறாங்க, நானே சொல்லியிருக்கிறேன், அவங்க சரி நடந்திருக்குது, இது நிதர்சன உண்மை. பங்கு சந்தையில இவர் ஜெயிச்சிருக்கிறாரு. எதிர்பார்த்த அமௌண்ட் வரல, ஆனால் இவர் ஓரளவுக்கு ஜெயிச்சிருக்கிறாரு. இது நிதர்சன உண்மை. இவங்க என்ன பண்ணலாம்னா பரிகாரமா தினமும் காக்கைக்கு சாதம் வச்சு சாப் காக்கை சாப்பிட்டதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டாங்கன்னா இன்னும் நல்லதாக இருக்கும், நல்லா இருக்கும்.
இவங்களுக்கான தேக ஆரோக்கியம் எப்படி மேம் இருக்கு?
இந்த அவங்களுக்கு வந்து இதுவரை இருந்து வந்த உடல் உபாதை இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. அவங்களுக்கு ஏற்கனவே வயிறு பிரச்சனை இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது.
துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வக்கர சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு மேம்?
துளாராசி நேயர்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்குது. இவங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இவங்களுக்கு வர வேண்டிய பணங்களும் வந்து சேரும், புரியுதுங்களா? இவங்க வந்து தொழில ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அந்த தொழிலும் ஜெயிக்கும். புதிய தொழில் எடுத்து ஸ்டெப் எடுத்தாங்கன்னா தொழில் ஜெயிக்கும். வராத பணமும் வந்து சேரும். ஐயோ ரொம்ப நாளாக அந்த பணம் கொடுத்து வரல அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க துளாராசி நேயர்களுக்கு, அவங்களுக்கு இந்த பணம் அவங்களுக்கு கை தேடி அவங்கள தேடி கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி நற்பலன்கள் நடக்கும். திருமணமாகாத துலா துளாராசி நேயர்களுக்கு திருமணம் அமைய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேரு அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர், அதாவது ஒன்பது கோளும் ஒன்றாக இருக்கிற விநாயகர் அவர், பிள்ளையார்பட்டி விநாயகரை போய் இவங்க கும்பிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு பரிகாரமாக ரொம்ப நல்லது நடக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் சக்ஸஸ் ஆகும்.
மேம், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சியானது எப்படி இருக்கு? அவங்களுக்கான பலன்கள்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படின்னா, இதுவரை கொடுக்கல் வாங்கலில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி, கொடுக்கல் வாங்கல் வாங்கல்ல இருந்த வாக்குவாதங்கள் நீங்கி அது பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இவங்கள் எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்கும் ஒன்று. ரெண்டாவது இவங்களுக்கு ஜனவசியம் உண்டாகும். வாடிக்கையாளர்கள் அதிகமாக வந்து போவாங்க இவங்களுக்கு. அப்புறம் இவங்களுக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கும். இந்த தடவை குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இவங்களுக்கு வந்து அதாவது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், புரியுதுங்களா? இந்த குழந்தை பேர் உண்டாவவர்களுக்கு மெடிக்கல் ரீதியாக ஸ்டெப் எடுக்கலாம். மெடிக்கல் ரீதியாக ஸ்டெப் எடுக்காமல் இது இதுவரை வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ இந்த தட தருணத்தில் மெடிக்கல் ரீதியாக ஸ்டெப் எடுக்கலாம்.
இவங்களுக்கு
இவங்களுக்கான தேக ஆரோக்கியம் எப்படி இருக்கும் மேம்?
இவங்களுக்கு கொஞ்சம் உடல் உபாதை இருக்குது. எப்படி உடல் உபாதை இருக்குன்னா, இவங்களுக்கு இந்த ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம், அதாவது நெஞ்சு பிடிப்புன்னு சொல்லுவாங்க. ஹார்ட்டில் வந்து ஹார்ட் பிரச்சனை கிடையாது, நெஞ்சு பிடிப்பு, அதாவது இந்த வாயு சந்தமா சம்மந்தமான பிரச்சனைகளை இவங்களுக்கு அடிக்கடி இருந்து போகுது. அப்புறம் இந்த கல்லீரல் சம்மந்தமான பிரச்சனை வந்து போகுது. ஆனால் இது வந்து தீர்வு வந்து தெய்வ வழிபாடு தான் உன்னத பலனை தரும். கண்டிப்பாக தெய்வ வழிபாடு பண்ணி நன்மையை உண்டாக்கிக்குங்க.
இவங்களுக்கான பரிகாரமா எதை சொல்லுவீங்க?
இவங்க வந்து கருடாழ்வாரை கும்பிடுறது ரொம்ப நல்லது. அதாவது பெருமாள் கோவில் உள்ள கரு கருடாழ்வாரை கும்பிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கும்பிட்டுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு பரிகாரமாக நல்லது.
மேம், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு மேம்?
தனுசு ராசிக்காரர்களுக்கு இதுவரை இருந்து வந்த த தடுமாற்றங்கள் கிடையாது. இப்போ நல்லா இருக்குது. தொழில் அமையாமல் யாருக்காவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த தடவை தொழில் அமையும். இந்த வக்கர பயிற்சியில் தொழில் அமையும். வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம், அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குங்க. வீட்டில் கணவன் மனைவியிடம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போ போனீங்கன்னா வாக்குவாதம் இல்லாமல் இருக்கும். இவர்களின் தாயார் உடல்நிலை இதுவரை இருந்து வந்த நிலைமை மாறி இப்போது நல்ல சூழ்நிலை உண்டாகும். அதாவது தாயார் உடல்நிலை இதுவரை உடம்பு சுகம் இல்லாமல் இருந்தாங்க, இப்போ நல்லா இருக்கு அவங்களுக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு. இப்போ இவங்க வந்து திருப்பதி ஏழுமலையான, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு போனாலும் சரி, வியாழக்கிழமை அன்னைக்கு போனாலும் சரி, வியாழக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு இரண்டு கண்ணும் திறந்த நிலையில அபிஷா அந்த அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. அந்த அன்னைக்கு போனால் ரொம்ப நல்லது. இவங்க வந்து திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணால் இவங்களுக்கு நல்லா இருக்கும். இவங்களுக்கு தொழில், அதாவது இதுவரை தொழில் இல்லாமல் இருந்ததுன்னா தொழில் செட் ஆகும். இதுவரை வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு வேலை செட் ஆகும். குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். தனுசு ராசிக்கு மிக அற்புதமான பலன், நல்லா இருக்கு, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
அப்போ மகர ராசி நேயர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு மேம்?
அதாவது இதுவரை இருந்த அலைச்சல் அவங்களுக்கு குறைஞ்சிருக்குது. குறைஞ்சிட்டு என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு வந்து உடல் உபாதை இருந்துச்சு அவங்களுக்கு. இப்போ வந்து உடல் உபாதை தீர்ந்து நல்லா இருக்கும். ஏன்னா இந்த நாலரை மாசத்துல அந்த வக்கர பயிற்சியில் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ அவங்க வந்து என்ன பண்ணலாம், தொழில் ரீதியாக யாராவது கிட்ட கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க இந்த கடனை திருப்பி கொடுக்குற நிலைமை வரும் அவங்களுக்கு. நன்றாக இருக்குது. அவங்களுக்கு உண்டான தெய்வம் என்னன்னா அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் அவங்க குலதெய்வத்துக்கு ஒரு அபிஷேகம் பண்ணினாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு அவங்களுக்கு வந்து விரைய செலவு நிறைய ஆக வாய்ப்பு இருக்குது.
ம்.
குலதெய்வ வழிபாடின் மூலம் அந்த விரைய செலவை கட்டுக்குள் கொண்டு வரலாம்.
கண்டிப்பா மேம். அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் எப்படி மேம் இருக்கு?
அவங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதை இருக்குது. ஆனால் அந்த குலதெய்வ வழிபாடின் மூலம் அந்த உடல் உபாதை தீர வாய்ப்புகள் இருக்குது.
ம். அவங்களுக்கான பரி பரிகாரமே குலதெய்வ கோயிலுக்கு போறதா?
குலதெய்வம் கோயில் தான் பரிகாரம். அவங்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் வரும்.
ஓ.
தொழில் நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
ஸ்டெப் எடுக்கலாம், திருமண ஸ்டெப்பு தாராளமாக எடுக்கலாம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு இப்ப வக்ர சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப அவங்களுக்கு ஏழு நட சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இப்ப இந்த வக்ர சனி என்ன பண்ணும்?
கும்பராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிலும் கவனம் தேவை. அக்கறையாகவும் இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறையாக இருக்கணும். உடல் உபாதைகளையும் உண்டு பண்ணும். அதாவது வந்து இந்த வக்ர சனி என்ன பண்ணுதுன்னா அவங்களுக்கு எடுத்த காரியங்களால இழுபறியாக தான் இருக்கும். அதனால இவங்க கவனமாக எந்த செயலையும் எடுத்து செய்யணும். அவங்க சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வக்ர சனி முடிகிற வரைக்கும் அவங்க சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து இப்போ சனி பகவானை கும்பிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க வந்து செப்பல் தானம் பண்ணலாம், காக்கைக்கு உணவு வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கும்பராசி நேயர்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த வக்ர சனி பெயர்ச்சிக்கு.
வக்கர சனி பெயர்ச்சியில
ஓகே. அவங்களுக்கான தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குங்களா?
தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைபாடு இருக்குது. ஏன்னா இந்த வக்கர சனி பகவானும் இன்னும் ஏற்கனவே சனி பகவான் அங்கதான் உட்காந்துருக்காரு.
ம்.
வக்கர சனி பகவான் என்ன பண்ணாரு, இன்னும் கொஞ்சம் அதிக தொந்தரவை தான் கொடுப்பாரு. அதனால இவங்க எதுலையும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். உடல் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பேச்சுவார்த்தையில அதை விட கவனமா இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதனாலதான் இவங்களுக்கு வந்து காக்கைக்கு உணவு வைங்க, துப்புரவு தொழிலாளர்களுக்கு உதவி செய்யுங்க, ஸ்வீட் தானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
மேம், மீன ராசி நேயர்களுக்கு இந்த வக்ர சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மீனராசி நேயர்களுக்கு விரய செலவு அதிகமாகும். ஏன் விரய செலவு அதிகமாகுன்னா, அவங்க அந்த இயற்கைக்கு மாறாகத்தான் அவருக்கு நிறைய வந்து சனி பகவான் வந்து அவர் பன்னிரெண்டுல உட்கார்ந்துருக்கிறார். மீனத்துக்கு பன்னிரெண்டுல உட்கார்ந்துருக்கனால எடுத்த செலவு எல்லாமே விரயமாகும். அவங்க இந்த விரயத்தை என்ன பண்ணலாம்னு சுப விரயமா மாத்திக்கலாம். ஒன்னா வீடு கட்டலாம், ஜுவல்ஸ் வாங்கிக்கலாம், சைட் வாங்கி போடலாம், இந்த மாதிரி சுப விரயமா மாத்திக்கலாம். இல்லாட்டி வீட்டுக்கு மராமத்து வேலைகள் செஞ்சு அழகுபடுத்தி அவங்க வந்து அந்த செலவை வந்து அந்த மாதிரி சுப விரயமா மாத்திக்கலாம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம் தேவை. வாக்குவாதங்கள் வச்சுக்கூடாது. யாரிடத்துலையும் வாயு கொடுக்கக்கூடாது. இவங்க இவங்க ஒன்று சொன்னாங்கன்னா அது இவங்களுக்கு வம்பாதான் தேடி வரும். அதனால வாக்குவாதங்கள் வச்சுக்க கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்க வந்து பரிகாரமா என்ன பண்ணலாம், சரபேஸ்வரரை வழிபட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லெண்ணெய் வாங்கி அந்த கோவிலுக்கு நீங்க சரபேஸ்வரர் கோயிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி தானமா கொடுத்துட்டு சரபேஸ்வரரை குடும்பத்துடன் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லதே நடக்கும்.
ஸோ அப்போ மீன ராசிக்காரர்கள் மௌன விரதம் இருப்பது சிறந்தது.
கண்டிப்பா.
Okay ma'am.
ஏன்னா அவருக்கு பன்னெண்டுல உட்காந்துருக்காரா, பூரா வேலையும் பண்ணுவாரு. பன்னெண்டு விரயம், வெளிநாடு, உடல் உபாதை எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
உடல் உபாதைன்னா பேக் பெயின், பாதம் வலி, இதுதான் வரும்.
கண்டிப்பா வரும். ஓகே ஓகே பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து சொல்லியிருக்கீங்க மேம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.